இப்போ இந்த படத்தோட ஹீரோ சரி, நீங்களாம் சரி, கஷ்டப்பட்டு வந்துறீங்க. ஆனா இன்னைக்கு நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு வீடியோ எல்லாம் போட்டுட்டு
ஆ அது நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ இந்த படத்துல வந்து இந்த முண்டகண்ண மாதிரி நடிச்சிருக்காருல்ல, இவர் பேர் வந்து raju. பிக் பாஸ் அதுல எல்லாம் கூட நடிச்சிருக்காரு. ஆமா, இந்த முண்டகண்ணை வச்சுக்கிட்டு எப்படி கமல் சார் நடிக்கும்போது அவர் கண்ணுல ஒரு ஒரு நெருப்பு பொறி வருமோ, பிரகாஷ் ராஜ் சார் நடிக்கும்போது எப்படி கண்ணுல ஒரு நெருப்பு பொறி வருமோ, அதே மாதிரி இந்த bun butter jam படத்துல பிக் பாஸ்ல வந்த அந்த அந்த உயரமா இருக்கான் தம்பி பேர் என்ன, raju.
raju,
அவன் அந்த தம்பி நல்லா சூப்பரா நடிச்சிருக்கான். அந்த காதல் ரசம் சொட்ட நல்லா நடிச்சிருக்கான். அதே மாதிரி அதுல கதாநாயகிகள் ஆஹ் அப்பாவா நடிச்சிருக்க சார்லி, ஆஹ் தேவதர்ஷினி, சரண்யா பொன்வண்ணன் எல்லாருமே நல்லா அற்புதமா நடிச்சிருக்காங்க.
சரண்யா, சரண்யா
மொத்தத்துல இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க.
போல கேள்வி, நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடிகர்கள்லாம் வந்து கிண்டல் பண்ணீங்களே.
சொல்லுங்க. இப்ப கூட பாருங்க, இப்ப கூட பாருங்க, என் சம்பந்தமாக, என் தமிழ்நாடு சம்பந்தமாக, bun butter jam சம்பந்தமாக, தமிழக முதலமைச்சர் சார்பாக, இந்த படத்தில் நடித்த கதாநாயகன் raju வின் சார்பாக, இந்த படத்தின் தயாரிப்பாளர் சுரேஷ் சுப்பிரமணியம் அவர்களின் சார்பாக, இந்த படத்தின் இயக்குனர் ராகவ அவர்களின் சார்பாக, இவங்கள மாதிரி பத்தி எதனா ஒரு கேள்வி கேட்டீங்கன்னாக்கா நான் அதுக்கு பதில் சொல்லுவேன். சம்பந்தமே இல்லாம இன்னைக்கு நாட்டுக்கு தேவையற்ற நீங்களே ஒரு ஒரு புஷ்பான மாதிரி கொளுத்தி விட்டு அப்புறம் அது புகையானதுக்கு அப்புறம் என்னப்பா இவ்வளவு புகையாகி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. கரெக்டு தானா மிஸ்டர் அரவிந்த்? நீங்களே வளர்த்து விடுறது, அப்புறம் நீங்களே போட்டு மிதிக்கிறது.
ஒரு நடிகரா ஒரு ஒரு நடிகரா உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன்.
நான் நான் தெரியாம தாங்க கேட்கிறேன். ஒரு நடிகன் என்பவன் இன்னைக்கு வந்து ஒரு டீ கடையிலயோ அங்கேயோ இங்கேயோ அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, யார் சூர்யா அவர்களை தான் சொல்றேன், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு அவரே சுயமா நின்று உழைச்சு முன்னுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பெரிய நடிகரா இருக்காரு. இந்த மாதிரி நடிகரை நீங்க வளர்த்து விட்டீங்கன்னாக்கா அது ஒரு பிரயோஜனம் இருக்கு. சம்பந்தமே இல்லாம ஒருத்தரை கூட்டிட்டு வந்து பெயிண்ட் அடிக்கிறாள் பெயிண்ட் தான் அடிக்கணும் இல்லையா? கொத்தனார் வேலை செய்யற ஆளு கொத்தனார் வேலை தான் செய்யணும். பரோட்டா மாஸ்டர் வேலை செய்யற பரோட்டா மாஸ்டர் தான் வேலை செய்யணும்.
பிசியோதெரபி
ஆஹ் பரோட்டா போடுற ஆளை கூட்டின்னு வந்து நீங்க கொத்தனார் வேலை பார்க்கணும், அது எப்படி சரியா இருக்கும் சொல்லுங்க? அது சரியா இருக்குமா?
நேரடியா நேரடியா சொல்றது பயமா கூலுக்கு?
நான் நேரடியாகவும் சொல்லுவேன், மறைமுகமாகவும் சொல்லுவேன், மறைஞ்சு சொல்லுவேன், தெரிஞ்சு சொல்லுவேன், தெரியாமலும் சொல்லுவேன், புரிஞ்சு சொல்லுவேன், புரியாமலும் சொல்லுவேன். இப்ப பன் பட்டர் மேல ஜாம் மேல சத்தியம் பண்ணியும் சொல்லுவேன். நீங்க எதை பத்தி கேக்குறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதோ இல்லை எனக்கு தெரியுதோ இல்லை மக்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ வாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது தேவையற்றது இல்லையா? அப்பப்போ அந்த கலையை புடுங்கிக்கிட்டே தான் இருக்கணும். அந்த கலையை புடுங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் நாத்து நல்லா வளர்ந்துட்டு இருக்கான். கரெக்டு தானே? மஞ்சள் கலர் சொக்கா போட்ட தம்பி, கரெக்டா இல்லையா? நீங்களே ஆ பேரை சொல்றான், கூல் சுரேஷ்ங்க.
பேர் சொல்ல மாதிரி லாஸ்ட் வரைக்கும் பயமா? அவர் ரசிகர்கள் உங்களை ஏதாச்சும் அட்டாக் பண்ணுவாங்கன்னு பயமா?
பயமா? நான் யாரோட நான் யாரோட வளர்ப்பு தெரியுமா? யாரோட வளர்ப்பு தெரியும்ல? நான் டிஆர் அவர்களின் வளர்ப்பு, எஸ்டிஆர் அவர்களின் உடன் பிறப்பு, இதுக்கு யாரும் தெரிவிக்க முடியாது மறுப்பு.
போட்டோ போட்டு வீடியோ போட்டுருவான்னு பயமா?
கை தட்ட வேண்டியது உங்க பொறுப்பு.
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 படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Bun butter jam, I love you.